மாமா, நான் பிறந்த நாள் முதலாக உன்னையே நினைத்து உன்னையே காதலிச்சு உன் கைப்பிடிச்சு காலம்புறா உன்னோடு வாழலாம்னு நினைச்சினேன் மாமா. என் மனசு புரிஞ்சிக்காம என்னை தூக்கி எறிஞ்சிட்டியே மாமா, என்னை தூக்கி எறிஞ்சிட்டியே. உன்னை என்னால மறக்க முடியாம இந்த பாவி நான் தவிக்கிறேனே. என் மனசு நீ எப்படி அறிவாய் மாமா? ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படணும் கொஞ்சமே.
ஓ நெஞ்சமே,
மாமா, ஓ நெஞ்சமே உயிரே கொஞ்சமே, நெருங்கி வந்து பேசி பழகாத ஆசைதான் எனது உயிரில் உன் பெயர்
ஓ நெஞ்சமே,
மாமா. உயிரிலே உன் பெயரை எழுதினேன், மனதிலே அலைகிறேன்.
உயிரிலே உன் பெயர் எழுதினேன், மனதிலே
உயிரிலே உன் பெயரை எழுதினேன், மனதையே தந்துவிட துடிக்கிறேன். என் அன்பே நீ எங்கே? என் அன்பே நீ எங்கே? நாளை என் முதல் நிகழ்ச்சி, நாளை கடிதம் கூறுவேன், நாளை நதியில் ஊற்றினேன், காதல் உன்னிடம் உரைக்கிறேன்.
ஓ நெஞ்சமே,
மனதையே தந்துவிட துடிக்கிறேன், இல்லை என்று வடிக்கிறேன். மனதையே தந்துவிட துடிக்கிறேன், துன்பம் இல்லை என்று வடிக்கிறேன்.
அன்பே நீ எங்கே வாழ்வே தணலாய் போகுமே, காதல் கனவாயாகுமே, காதல் கனவாய் போகுமே, நாளை கடிதம்.
ஓ நெஞ்சமே.
கண்ணி, எப்ப என்னை தூக்கி எறிஞ்சாரோ அப்பொழுது நானும் அவரை தூக்கி எறிஞ்சிட்டேன். இனிமே அவரை நினைச்சி நான் ஏன் அழுவும்?
ஜாஸ்லின் அந்த அன்புள்ளங்கள் அண்ணன் ரகுவர்களை பாராட்டி ரூபாய் 50 வழங்கியிருக்கிறார்கள். இந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
6 வேலு விவசாயி 100.
6 வேல் அவர்கள் விவசாயி அவர்கள். ஏன்னா விவசாயி சொல்றது நம்ம ஒரு தில்லா சொல்லலாம். ஏன்னா ஒரு மிக சிறந்த உலகத்திலே ஒரு தெய்வ தொழில் எதுனா விவசாயம் தாங்க. அதை விட ஒரு சிறந்த தொழில் எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட விவசாயி என்று சொல்லக்கூடிய அந்த அன்புள்ளங்கள் இங்கே அண்ணா ரகு அவர்களை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். இந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
கண்ணி, எப்போது அனாதையாக இந்த கானகத்தில் என்ன கிடைத்தையோ இப்பொழுது உனக்கு பேர் சொல்லிட்டு போறேன். இன்று முதல் அறிவழகி, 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 அறிவழகி.
வாழ்க வாழ்க வாழ்க.
இனிமே நீ தான் எனக்கு அறிவு ஆற்றலும் உனக்கு நான் தான் சொல்லி தருவேன். நல்லா படிக்கணும், தாயை வச்சு காப்பாத்தணும். புரியுதா கண்ணி? அறிவழகி, என்னால நம்மை விட்டு போகாது வசந்தம், தோளோடு ரோஜா ரெண்டும் உறங்கும், தள்ளாடும் பூக்கள் எல்லாம் விளையாட அழைக்கும், ஏதேதோ அன்னை மனம் நினைக்கும், தென்னை இளஞ்சோலை பாலை விடு நாளை,
தென்னை இளஞ்சோலை பாலை விடும் நாளை,
தென்னை இளஞ்சோலை பாலை விடு நாளை, கண்களோட முத்து சரம் காப்பாத்தி கட்டி வச்சு பாடும் அன்னை மனம் பாடும்.
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா போலவே
இரண்டும் அலை விளையாடுமே சுகம் நூறாகுமே, மண் மேலே துள்ளும் மான் போலே.
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா. மலை மேலே மழையடிச்சு, மலை மேலே மழையடிச்சு, மாந்தோப்பில் கொடை பிடிச்சு, மாந்தோப்பில் கொடை பிடிச்சு, ஆவார காட்டுக்குள்ளே அருமருமா பூத்திருக்கு.
தான தந்தன தந்தன தந்தன
தான சிங்கார தங்கம் ரெண்டும் தேர் போல வளர்ந்தார். ஆகாய பூமி எங்கும் வணங்கும். உங்களால் தானே உயிர் சுமந்தேனே,
உங்களால் தானே உயிர் சுமந்தேனே,
உங்களால் தானே உயிர் சுமந்தேனே. காது ரெண்டு கற்றுக்கொள்ள காலோடும் வாடும் தாயின்
இல்லை நிலா
இரண்டும் வெள்ளை நிலா
நனலாலை போலவே
விளையாடுமே, சுகநூறாகுமே, மண்மேலே துள்ளுமா.
அப்பாடாப்பா இந்த அநியாய தேசத்திலே எப்படி வாழ போறேன் நானே நானே
அப்பாடா இந்த அடியா தேசத்திலே எப்படி வாழ போறேன் நானே நானே. குடிக்க கஞ்சியும் இல்ல, கட்ட கஞ்சியும் இல்ல, எப்படி வாழ போறேன் நானே நானே.
நானே நானே.
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த சித்தூர் கிராமத்துல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன். என் பேர் தான் விறகு வெட்டி வேலை. என் மொண்டாட்டி பேரு வேலாயிங்க. அவ வேலாயில சுத்தமான லோலாய். எங்கிருந்தோ சனி நேத்தாது மூணாம் தரமா என் தலையில கட்டினாங்கப்பா. பம்புக்கார வாயாடி முடியாங்கிறா. கானகத்துக்கு விறகு வெட்டு போறேன், கஞ்சியை தனி சொல்லிட்டு வந்தேன். போய்தோ புளியமரத்துக்கு மேல 4 மாறு வந்து கம்யூனிட்டி முண்டை ஆளை காணும். இன்னைக்கு வத்த ஒரு முடிவு எடுத்துறேன். ஒண்ணு அடிக்கிற அடி அவங்க ஆத்தா வீட்டுக்கு அவ போனோம், இல்லை எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் போகணும்.
நல்லதொரு குடும்பம் புடுங்கடா
நாய் வந்து புடுக்கும் பொட்டி கரப்பா, பொட்டி கரப்பா.
புட்டு விட்டோம்.
உன் பெட்டிக்காரப்பனா அண்ணா நலமா சௌக்கியமா சேமமா?
ஓ எந்த நேரத்துல வித்துட்டு சாமிய சவுக்கு மரம் ஏத்துட்டா வேலி ஏத்த மரம் வச்சுக்கிறேன். சோமங்கரத்துல கரையாவது மொத்தம் லுங்கி தான் போலாம்.
அண்ணா நல்லா இருக்கீங்களா கேக்குறேண்ணா.
ஓ அதை கேக்குறீங்களா?
ஆமா,
நானும் நல்லா இருக்கிறேன், என் மொண்டாட்டியும் நல்லா இருக்கிறான்.
அவங்க சூப்பரா இருப்பாங்களே
அருமையா இருப்பாங்க.
உன்னை கேட்டாங்களா?
அண்ணா.
என் மொண்டாட்டி சூப்பரா இருக்கிறேன்னு உன்னை கேட்டனா?
தவறா நினைக்காதீங்கண்ணா.
ஆ
அவங்கள பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்குது?
யாரு என் மொண்டாட்டிய?
அவங்கள மகாலட்சுமி போல தெய்வ கடாட்சியமா இருக்காங்கண்ணா.
முகத்தை நிறைய மஞ்சள் பூசி ஒரு அழகு பொட்டு வச்சுக்கின்னு கொத்தா பூ வச்சுக்கின்னு என் மொண்டாட்டிய மகாலட்சுமிய.
தெய்வமே எதிரில் வர்ற மாதிரி இருக்கு. ஆமா. ம்.
என் மொண்டாட்டி காட்டேரி மாதிரி இருப்பாங்க. அவன் முகத்துல முடிச்சுட்டு விறகு வெட்ட போனு வச்சுக்கா, ஒண்ணு முள்ளு வந்து கல் அடிக்க, இல்ல கத்தி வச்சு கை வச்சுக்குவேன்.
ஆ, என்ன ரொம்ப போச்சு?
அவ்வளவு ராசிக்கார குழந்தாவும்.
ஏன்னா நேற்று உங்க வீட்டு சின்ன மேல உட்கார்ந்தாங்களா, அவங்க யாராப்பா?
அது பக்கத்து விட்டு பாப்பா அப்பப்ப கோயம்பு வாங்கி வரும்.
ஓ
என்ன கோயம்புண்ணா?
கருவாட்டு குழம்பு ஓடுமா?
நான் என்னண்ணா பேசுற? நான் சுத்தமான சைவம். நாங்க ரெண்டு பேரும் சுத்த சைவம்.
நீங்க ரெண்டு பேரா? நான் சுத்த அசைவம்.
அண்ணா, அது என்ன சுத்த அசைவா?
ஆமா, சுத்தமான சைவம்னா என்ன?
அவரே இந்த பிஸ்கெட் கூட சாப்பிட்றதில்ல.
ஏன்?
ஏன்னா அதுல கூட முட்டை போட்டிருக்குமேனு அவ்வளோ ஒரு பக்தியா இருக்காரு.
அதனால நீங்க சுத்த சைவம்.
ஆமா.
நான் சுத்த சைவம்னா என்ன தெரியுமா?
என்னது?
என் வீட்டுல சாம்பார் ரசம் வச்சா கூட 2 எலும்பு போட்டு தான் வைப்போம்.
பாத்துக்கியா?
கவுசி கலக்கலன்னா நம்ம கட்டுக்கு ஆகாது.
ஓஹோ.
சாமியா நான் தான் விறகு வெட்டி வேலைங்க.
அண்ணா சரிங்க.
காலையில எழுந்து வந்து 5 சமயம் விறகு வெட்டுங்க.
ம்.
இந்த விறகு வெட்டு போய் அதோ தெரியுற கிராமத்துல வித்துட்டு மணி 12:05 கவர்மெண்ட்டுக்கு 145 ரூபா பில்லு கட்டி ஆகணும்.
என்ன ரொம்ப போச்சேப்பா.
அடக்கடவுளே அண்ணா, இந்த காஞ்சி போன விறகு கூட வரி வாங்குறாங்க.
என்ன அக்க போறாங்க இது?
ஆ ஆ
ஏம்பா கவர்மெண்ட் கேட்கறதில்லப்பா, நான் டெய்லி எடுத்து போய் கட்டிடுவேன்.
145 ரூபா.
12:05
அண்ணா உங்களுக்கு புரியலையா அண்ணா?
என்ன தெரியலையேப்பா, புரியலையே.
இதுண்ணா
அவ்வளோ நீட்டா?
145 ரூபாய்க்கு இவ்வளவு நீட்டு தருவாங்க. யார் பாத்தியா? இவ்வளவுதான்.
ஏன்னா
அப்புறம் அந்த கர்மத்தை எதுக்குண்ணா குடிக்கிறீங்க?
எது கர்மா சத்தூத்தானே.
ஆ
ஏன்னா பாட்டிலே 140 தான் போட்டிருக்காங்க. நீ என்ன 5 ரூபா அதிகமாக சொல்றீங்க?
கவர்மெண்ட் ரேட் என்னவோ 140 தான்.
சரி.
அந்த அட்டை பட்டி பிரிச்சு இப்படி எடுத்து கொடுக்கறதுக்கு 5 ரூபாய்.
ஆடாடா.
ஏமா அம்மா தாலி அட்டை எடுத்து போய் வைக்கிட்டு ஒரு நாளைக்கு 4 குவாட் சாப்பிட்றேன்பா. 4 5 20 ரூபாய் கிளாஸ் ஓடுறாங்கன்னா சைடிஸ் வாங்கணும். எவ்வளவு செலவுக்குது?
ஏன்னா அந்த 20 ரூபா மிச்சம் பண்ண நினைக்கிறிய, வாழ்க்கையில குடிக்காம இருந்தா எவ்வளவு மிச்சம் தெரியுமா?
ஆமா
அண்ணா அவர் வந்து அந்த அண்ணன் குத்தாரு பாரு, அதை போய் குடிச்சிட்டு வந்துட்டார் இப்போ.
விருன்னு ஆடிக்கணும் வர்றான். அதுதான் தடை லைட்டுங்கெல்லாம் எங்க பறக்கும் போது தெரியாது.
அண்ணா
கலர் கலரா போடுறானோ இல்லையோ புளுக்கு புளுக்குன்னு போடுவான்.
ஒரே ஒரு நாளைக்கு மட்டும் 560 ரூபாய் மிச்சம்.
60 ரூபா விடுங்க,
560,
ஆ ஆ
500 ஆச்சுங்க. ஒரு மாசம் குடிச்சா 15,000 ஆகுது. ஒரு வருஷம் குடிச்சா 1.5 லட்சம் ஆகுது.
1.5 லட்சம்.
10 வருஷம் குடிச்சா 15 லட்சம் அடிக்கிற நியாயமா அதெல்லாம்?
அப்புறம் நம்ம எங்க இருந்துண்ணா இடம் வாங்கி வீடு கட்டுறது?
எங்கன்னு தான் வர்றீங்க நீங்களா?
ஆரணிலேருந்து வரேங்கண்ணா.
என்னத்த ஆறுல இருந்து வர்றீங்க? மனுஷனா பிறந்தா நன்றி விசுவாசம் இருக்கணும்பா.
யாரும் இப்போ நன்றியோட இல்லைண்ணா.
தாய் நாட்டு மீது பற்று இருக்கணும்பா. கவர்மெண்ட் நம்மளை நம்பி கடை வச்சுக்குது. நம்ம போய் சாப்பிடலாம். கவர்மெண்ட்டுக்கு பணம் எப்படி போவோம்? உங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் ரேஷன் கார்டு தராங்கன்னு சொல்லிட்டு பாரு. முன்ன போய் ரேஷன் கடைக்கார என் வீட்டுக்கு டோக்கன் கொடுக்கல, அது மட்டும் கேக்குறீங்க.
ஏன்னா நாட்டின் மீது இவ்வளவு பற்றா?
நான் இந்திய குடிமகன்.
பெருங்குடி மகன்.
ஆமா ஆமா.
ஏன்னா அதெல்லாம் இருக்கட்டும், குடிக்கிறீங்க, அதை ஒண்ணு பண்றீங்க, விடுங்க.
ஓ ஆமா.
அண்ணி நேத்து பார்த்தா அவ்வளோ அடி அடிக்கிறீங்களே, அடி அடிச்சது இல்லாம அவளை வெளி தத்துறீங்களே, பாவம் எங்க போவாங்க?
ஆ யாரையா அண்ணி அச்சுத்தான் பாத்தியா?
அண்ணி தான். ஆமா.
மறுபடியும் போய் கட்டிக்கு போட்டு வந்து ஒச்சம் பாரு. காவால போய் வீந்த உன்ன அங்கேயே சொறி கிடக்குறான்.
ஐயோ என்ன வருதுப்பா?
அதான் உங்களுக்கு தெரியும் அண்ணா.
ஆ
அண்ணியை அடிச்சு காலையில் தள்ளிட்டு இவர் போயிட்டாருண்ணா போதையில.
ஆமா.
சரி.
அதை நான் பார்த்துன்னு இருந்தேன் பாரு, என் மனசு அப்படியே பதிச்சு போச்சுண்ணா.
அடடா, அவ்வளோ பாசம்.
ரொம்ப பேஜாராயிட்டேன் நான். ஆமாம், எங்கள் அண்ணினா அப்படியே தூக்கிட்டு வந்து வீட்டில் உட்கார வச்சுட்டு ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு அண்ணி தூக்கி ஆட்டோவில் உட்கார வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு குளுக்கோஸ் போட்டு ஊசி போட்டு மாத்திரை மருந்து டானிக்.
எல்லாம் போட்டு அப்படியே கல் ஒன்று தூக்கி போறதானே.
தப்பாக பேசாதுண்ணா.
நான் தப்பா பேசாத.
அண்ணா அந்த மண்டபம் மோதிட்டு மண்டையில் பொழந்துன்னு 3 தையல் போட்டாங்கண்ணா.
ஆ
புது காவாது வெட்டிட்டு இருக்குது.
அடடா,
அப்புறம் வந்து குளுக்கோஸ்லாம் போட்டு அந்த ORS இருக்குது பாருண்ணா, அது வாங்கி கொடுத்த பிறகு தானே அண்ணி கொஞ்சம் எனர்ஜி ஆனாங்க.
அன்னைக்கு ORS வாங்கி கொடுக்காத, ஓ விட்டு RS மட்டும் வாங்கி கொடு, படுத்து கிடக்கட்டும்.
அதெல்லாம் தப்புண்ணா.
என்ன
அதுக்கப்புறம் அதே ஆட்டோவில் வீட்டுக்கு கூட்டின்னு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தானே நான் ப்ரோக்ராம் வந்தேன்.
பார்த்துக்கோ.
ஆம்பளைங்கெல்லாம் கீழே வீந்து கண்டா வண்டியில இவர் போய் தூக்க மாட்டாரு. பொம்னாட்டுக்கு வீந்தாதான் முதல் இது பண்ணுவாரு.
அண்ணா ஏன்னா தப்பா நினைக்கிறீங்க?
என்னப்பா?
யார் அவங்க? எங்க அண்ணி.
அண்ணி யாரு?
அண்ணி யாருக்கு சமம்? அம்மாவுக்கு சமம்.
அம்மா மாறி.
அம்மா யாருக்கு சமம்?
யார் மாறி?
தெய்வத்துக்கு சமம்.
தெய்வம் மாறி.
மாறி மாறி சோப் மாறி சோ மாறி கே மாறி
கே மாறி, சோப் மாறி, ஷாம்பு மாறி, சீக்கா மாறி. அப்படியே வா.
நான் வரல.
சும்மா இருப்பா. நான் அடிக்கிற அடிக்கிறதா உங்களுக்கு தெரியுது. அவன் பண்ற சிலுமிச்ச தெரியுதா?
என்ன என்னடா செய்யறாங்க?
என்னங்க ராமசாமி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, கோயில்சாமி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, முனியாண்டி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது.
ஏன்பா
என்ன?
அண்ணா இப்படியே போனா ஒரு ஏறி இருக்குதுண்ணா.
ஐயோ அந்த ஏரி இல்லப்பா, கவர்மெண்ட்ல போட்ட 1000 ரூபாய் அக்கௌண்ட்ல ஏறிக்குது. என் பொண்டாட்டிக்கு ஏறலைங்க.
அதுக்கு அவங்க என்ன செய்வாங்க?
கவர்மெண்ட்டுக்கே தெரிஞ்சுக்குது நான் குடும்பம் பண்ற லட்சணம்.
ஆ
குடும்ப தலைவி சரியில்லை தான் 1000 ரூபாய் போடாத விட்டாங்க.
ஏன்பா உனக்காவது ஏறிச்சே இல்லையாப்பா?
அண்ணா எனக்கு ஏறவே இல்லைண்ணா.
உனக்கு ஏறலையா?
இல்லைண்ணா.
ஃபார்ம் ஃபில்அப் பண்ணியா?
இல்லைண்ணா.
அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தியா?
இன்னும் கொடுக்கலண்ணா.
இந்த ஏய் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்த எனக்கே ஏறல, உனக்கு எப்படி ஏறும்?
அதுக்காக நான் கத்தி எடுக்கிறீங்க வெட்டுறதுக்கு.
பின்ன நான் கடுப்பு ஏத்திக்கிற சும்மா சாமியா.
ஆ
அதெல்லாம் இருக்கா? என் முன்னாடி கஞ்சி எடுத்துட்டு வந்து காட்டுல எங்கன்னா தேடி கிடக்க போறான். அதெல்லாம் எடுத்து வச்சேன் பாரு.
ஆமா.
அந்த பாறை மேலே உட்காந்துட்டு சொல்லு, நான் போய் வர வித்துட்டு வந்து கஞ்சி குடிச்சிட்டு என் முன்னாடி கொண்டு வீட்டுக்கு போறேன்.
ஆஹா.
வந்தா கொஞ்சம் சொல்றீங்களா?
ஆ ஆ ஆ ஆ
ஆ ஆ ஆ ஆ ஆ.
எத்தனை முறை உங்கள்கிட்டப்பா?
இன்னைக்கு கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டுன்னு நினைக்கிறேன்.
அண்ணா நீங்க போயிட்டு வர்ற வரைக்கும் அன்னைக்கு பாதுகாப்பா நான் இருக்கிறேண்ணா.
என்ன அன்னைக்கு பாதுகாப்பு 5 செம வர வைக்கணும் இல்லையா?
ஆ
முதல்ல உன்னை வித்துருவேன்.
எனக்கு ஆப்பு வைக்காம தான். அதிக பலமுடையோன், அதிக பலமுடையோன், சபையில் சபையில்.